தமிழ்நாட்டின் மலைப்பகுதிகள் ஒன்று. தமிழ்நாட்டு என்றா நமக்கு முதல்ல நினைவுக்கு வர்றது கடல், கோயில், காடு. ஆனா இதுக்கு மேல ஒரு ரொம்ப அழகான முகம் இருக்கு. அதுதான் தமிழ்நாட்டின் மலைப்பகுதிகள். இங்குள்ள பனிமூட்டம், தேயிலை வாசனை, நீர்வீழ்ச்சி, குளிர்காற்று, இந்த மலைகள் தான் நம்ம மாநிலத்தின் இயற்கை அழகுக்கு உயிர். வாங்க பார்ப்போம், தமிழ்நாட்டுல உள்ள எல்லா மலைப்பகுதிகளையும் ஒன்னொன்னா பார்ப்போம். ஊட்டி. நீலகிரி மாவட்டத்துல இருக்கிற ஊட்டி எல்லாருக்கும் தெரிந்த மலைப்பகுதி. இதுக்கு மலையரசின்னு பெயர் வச்சிருக்காங்க. தேயிலை தோட்டங்கள், பனிமூட்டம் சூழ்ந்த சாலைகள், ஏரிகள் எல்லாமே கண்ணுக்கினிய காட்சிகள். ஊட்டி ஏரி, தாவரவியல் பூங்கா, டாய் ட்ரெயின் பயணம். இங்க போனா இதையெல்லாம் கண்டிப்பா பார்க்கணும். கூனூர். ஊட்டிக்கு அருகே இருக்கும் கூனூர் அமைதியான ஒரு மலைப்பகுதி. இங்க தேயிலை தோட்டங்களும் பசுமை நிறைந்த பள்ளத்தாக்குகளும் மனசுக்கு அமைதியா இருக்கும். Dolphins nose, Lamb's Rock, Sims பூங்கா இதெல்லாம் கூனூர்ல பிரபலமான இடங்கள். கோத்தகிரி. இது நீலகிரியின் பழமையான மலைப்பகுதி. தேயிலை, காஃபி தோட்டங்களால் சூழப்பட்ட பசுமையான இடம். கேத்தரின் அருவி, எல்க் அருவி மாதிரி அருவிகள் கண்ணை கவரும். சும்மா அமைதியா இருக்கணும்னா இதை விட நல்ல இடம் வேணாம். கொடைக்கானல். திண்டுக்கல் மாவட்டத்துல இருக்கிற கொடைக்கானல் காடுகளின் பரிசுன்னு சொல்லப்படுது. பைன் காடு, ஏரி, கோக்கஸ் வாக், பிரையண்ட் பூங்கா எல்லாமே அழகா இருக்கும். குளிர்காற்று, பனிமூட்டம், ஏரி சுற்றுலா, இதனால தான் இது தமிழ்நாட்டின் ஹில் குவீன் மாதிரி. ஏற்காடு. சேலத்துல இருக்கிற ஏற்காடு சின்ன ஊட்டின்னு சொல்லுவாங்க. இங்க ஏரி, சேர்வராயன் கோயில், பகோடா பாயிண்ட், லேடிஸ் சீட், குடும்பத்தோட போக நல்ல இடம். வருடம் முழுக்க குளிர்ந்த வானிலை இருக்கும். அதனால எந்த சீசன்லயும் போகலாம். கொல்லிமலை. நாமக்கல் மாவட்டத்தில் இருக்கும் கொல்லிமலை எழுபது முடிச்சுகளுடன் கூடிய மலைச்சாலை. அந்த சாலை ஏறுறதுமே ஒரு அனுபவம். அகாய கங்கை அருவி, அரவல்லீஸ்வரர் கோயில், இத பார்த்தா மலைக்கு தான் உயிர் வந்த மாதிரி இருக்கும். ஏலகிரி மலை. திருப்பத்தூர் மாவட்டத்தில் இருக்கும் ஏலகிரி சிறிய மலைப்பகுதி தான், ஆனா ரொம்ப அழகானது. மேச்சர் பார்க், ஜலகம்பரை அருவி, சுவாமி மலை எல்லாம் பார்க்க வேண்டிய இடங்கள். ட்ரெக்கிங், பேராகிளைடிங் செய்ய இந்த இடம் சூப்பர். வால்பாறை. கோயம்புத்தூர் மாவட்டத்தில் இருக்கும் வால்பாறை பசுமையான தேயிலை தோட்டங்களால் சூழப்பட்ட சொர்க்கம். சோலையார் அணை, அலியார் அருவி, டைகர் பள்ளத்தாக்கு இதெல்லாம் ரொம்ப அழகான இடங்கள். மூடு பனியும் குளிரும் எப்போதும் இருக்கும். மேகமலை. தேனியில இருக்கிற மேகமலை பேருக்கேற்ற மாதிரி எப்போதும் மேகங்களால் மூடப்பட்டிருக்கும். தேயிலை தோட்டங்கள், குளிர்ந்த காற்று, பசுமையான மலைகள். இயற்கை நேசிக்கிறவங்களுக்கு இது சொர்க்கம். மஞ்சோலை மலை. திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்கும் மஞ்சோலை களக்காடு வனப்பகுதியில உள்ள அமைதியான மலைப்பகுதி. தேயிலை தோட்டங்களும் காடுகளும் சூழ்ந்த இங்குள்ள சாலை பாதைகள் ரொம்ப அழகா இருக்கும். பசுமையும் அமைதியும் தேடுறவங்க இத ஒரு முறை கண்டிப்பா போகணும். சிறுமலை.
திண்டுக்கல் அருகே இருக்கும் சிறுமலை சிறியதா இருந்தாலும் இயற்கை அழகா இருக்கும். சிறிய கோயில்கள், பசுமை நிறைந்த காடுகள், இத பார்த்தா மனசு அமைதியாகும். டாப் ஸ்லிப் ஆனைமலை உயிரியல் பூங்காவுல உள்ள டாப் ஸ்லிப் வனவிலங்கு ரசிக்கிறவங்களுக்கு ரொம்ப பிடிச்ச இடம். யானைகள், மலை சரிவுகள், காடு எல்லாம் சேர்ந்து ஒரு இயற்கை உலகம் மாதிரி இருக்கும். கல்ராயன் மலைகள் மற்றும் பச்சை மலை. சேலம் திருச்சி எல்லை பகுதிகளில் இருக்கும் இம்மலைகள் பழங்குடியினர் வாழும் இயற்கை தலங்கள். அருவிகள், காடுகள், அமைதியான சாலைகள் இங்க போனவங்க எப்போதும் மறக்க மாட்டாங்க. ஜவ்வாது மலை. திருவண்ணாமலை மாவட்டத்தில் இருக்கும் ஜவ்வாது மலை பசுமையும் அமைதியும் நிறைந்த இடம். பீமன் அருவி, காடு வழியா செல்லும் சாலை எல்லாம் ரொம்ப அழகா இருக்கும். சுற்றுலா பயணிகள் குறைவா வர்றதுனால இங்க இன்னும் இயற்கை டச் அப்படியே இருக்கு. தமிழ்நாட்டுல இவ்வளவு மலைப்பகுதிகள் இருக்குன்னு நிறைய பேருக்கு தெரியாது. ஒவ்வொன்றும் தனி கதை சொல்லும். அடுத்த முறை நீ சுற்றுலா போகும்போது இந்த மலைகள்ல ஒன்றையாவது சேர்த்து பாரு, நிச்சயமா மனசுக்கு அமைதி கிடைக்கும்.